அப்பா நினைக்கும் போதுமே அதோட வாசனை எப்படி இருக்கும், டேஸ்ட் எப்படி இருக்கும்னு ஃபீல் பண்ண முடியுது. முட்டையை உடைக்காம வாங்கிட்டு வந்திருக்காரு, அதுவே பெரிய ஆச்சரியமா இருக்கு. இது வந்து ஆட்டோட காலு, நல்ல வாசனையா இருக்கு, பயங்கர. இது தானே எடுப்பீங்க? நான் தோ வாங்கி தரேன், தோ வாங்கி தரேன், தோ வாங்கி தரேன் சொல்லி நான் அது எப்படி வெங்காயத்தை கழுவாம செய்வாங்க. இது மாதிரி நாங்கள் கரம் மசாலா கீரை மசாலான்னு எந்த மசாலாவும் தேவையில்லை. இந்த குழம்புக்கு ரொம்ப ஹைலைட்டே கடைசியாக போடுற அந்த பெப்பர் தூள் தான். ஓ எக்ஸ் பிடிக்குமா, அந்த தண்ணி அழுக்காவே தான் இருக்கும். அப்போ கூட அதுலேயே நினச்சிக்கிட்டு இன்னைக்கு வந்து மட்டனு மட்டன் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. மட்டன் கூட வந்துட்டு கால், ஆட்டோட கால் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இப்போ கால் க்ளீன் பண்ணி சமைக்க இப்போ மாட்டேன். மேபி இப்போ க்ளீன் பண்ணிவிடுவேன். நாளைக்கு இல்லைன்னா நைட்டு கூட சமைச்சிக்கலாம். இப்போ வந்து வெறும் மட்டன் குழம்பு மட்டும் தான். சாப்பாடு வந்துட்டு ரெடி ஆகிட்டுருக்கு. ஸோ கறிக்கு சிம்பிள் மட்டன் குழம்பு தான். இப்போ கொஞ்சம் ரீசன்ட் டேஸில் பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளான மட்டன் குழம்பு, சிம்பிளான சிக்கன் குழம்பு தான். அதுதான் வந்து பிடிச்சிருக்கு. அதனால் வந்துட்டு சைட் டிஷ் வேணால் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுக்கலாம். பட் குழம்புல வந்துட்டு பார்க்குறதே கிடையாது. அது இதுன்னு எதுவுமே அரைச்சி ஊற்றாமல் ஒரு சிம்பிளான குழம்பு நான் நிறைய வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் கூட முடிஞ்சால் நான் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக டேஸ்ட் இருக்கும். ஏன்னா சென்னையில் கிடைக்கிற எந்த ஒரு மட்டனும் பார்த்தீங்கன்னா நம்ம அது இதுன்னு போட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டே வர மாட்டேங்குது. எதுவுமே போடாமல் நம்ம வீட்டு மிளகாத்தூள், இந்த பட்டை கரம் மசாலா கூட எதுவுமே போடாமல் வெறும் எண்ணெய் கடுகு போட்டு வெங்காயம் தாளித்து இஞ்சி பூண்டு போட்டு தக்காளி போட்டு நம்ம வீட்டு மிளகாத்தூளை போட்டாலே அந்த அப்போ தான் வந்து அந்த மட்டனோட வாசனை நல்லா வருது. நம்ம வந்து பட்டை லவங்கம் ஏலக்காய் அது இதுன்னு அரைச்சி ஊற்றுனா அந்த டேஸ்ட்டே சுத்தமாக வரவே மாட்டேங்குது. எங்களுக்கு மட்டன் சாப்பிட்ட மாதிரியே இருக்கவே மாட்டேங்குது. அதனால இப்போ மட்டன் வாங்கினா குழம்பு வச்சோம் அப்படின்னா இந்த மெத்தடில் தான் நாங்கள் குழம்பு வைக்கிறோம். ஸோ நீங்கள் ஏதாவது மற்ற மட்டன் வாங்கினீங்கன்னா எப்படி குழம்பு வைப்பீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி சென்னையில் உள்ள மட்டன்லாம் டேஸ்ட் பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லுங்கள். ஏன்னா சென்னையில் உள்ள மட்டன் பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக ஊருங்களில் கிடைக்கும் பார்த்தீங்களா, ஊரில் கிடைக்கிற மட்டன்லாம் அப்பா நினைக்கும் போதுமே அதோட வாசனை எப்படி இருக்கும், டேஸ்ட் எப்படி இருக்கும்னு ஃபீல் பண்ண முடியுது. இங்கெல்லாம் வேஸ்ட்டுங்க. முட்டை வாங்கிட்டு வந்திருக்காங்க. முட்டையை உடைக்காம வாங்கிட்டு வந்திருக்காரு, அதுவே பெரிய ஆச்சரியமா இருக்கு. என்ன பப்பு முட்டை உடைக்காம வாங்கிட்டு வந்துட்டீங்க போல. இது மட்டன் ஆட்டோட கால் வந்து நல்லா இது பண்ணிருக்காங்க போல, செம்ம வாசனையா இருக்கு. இது வந்து ஆட்டோட இது வந்து ஆட்டோட கால் நல்ல வாசனையாக இருக்குது. பயங்கரமாக தீட்டியிருக்காங்க போல, செம்ம வாசனையாக இருக்குது. காமிக்கிறேன்.
ஒன்று விழுந்துருச்சு. சரி, நான் கொட்டிட்டு செய்யும் போது காமிக்கிறேன். முட்டை வந்து பார்த்திங்கன்னா அதிசயமாக உடைக்காமல் வாங்கிட்டு வந்திருக்காரு. எப்போவுமே எப்படியாவது ஒரு முட்டையாவது உடஞ்சிரும். இன்றைக்கி ஒரு முட்டை கூட உடையல. சரி, முட்டை அரேஞ்ச் பண்ணிவிட்டு கால் வந்துட்டு முதல்ல குழம்புக்கு என்ன சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருக்கு. முதல்ல குழம்பு வச்சுட்டு அதுக்கப்புறமா காலை வந்து க்ளீன் பண்ணலாம். இந்த பேக் வந்து லஞ்ச் பேக்காக லஞ்சுக்கு கொடுத்து அனுப்பலாம் அப்படின்றதுக்காக வாங்கினது. பார்த்துருப்பீங்க, இந்த நூறுரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருந்தேன். பட்டர்ஃப்ளை எல்லாம் இருக்கிறதுனால வந்து ஐயா எடுத்துகிட்டு போக மாட்டாராம். இது வந்து லேடிஸ் பேக்காக, அதனால் வந்து அவர் எடுத்துகிட்டு போக மாட்டாராம். அதனால இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த பேகு வீட்டுக்கு காய்கறி வாங்கிட்டு வரதுக்கு அது மாதிரி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த ஒயர் கூட இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான் வந்து இப்போ சொல்லியிருக்கேன். என் தங்கச்சி ஒயர் கூட பின்னுவா. அவகிட்ட சொல்லி பல வருஷம் ஆகுது. அவள் முதல் முதல்ல ஷாப் ஓப்பன் பண்ணும் போதும் அவகிட்ட சொல்லியிருந்தேன். இப்போ வரைக்கும் அவள் ஒன்று கூட எனக்கு ரெடி பண்ணி கொடுத்ததா இல்லை. ஸோ நான் இன்னொரு இடத்துலையும் சொல்லியிருக்கேன், அதே மாதிரி ஒயர் கூட அங்கேயும் ரெடியாகி வரும். அது ரெடியாகி வந்ததுக்கப்புறம் அந்த கூட தான் நான் வந்து யூஸ் பண்ணுவேன். எனக்கு ஒயர் கூட வந்து ரொம்ப பிடிக்கும். இது வந்து வேஸ்ட். நம்ம ஏதாச்சும் கரையாயிடுச்சுன்னா கழுவுறதுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுன்னு வச்சுக்கோங்களேன் ஈஸியாக இருக்கும். ஒயர் கூடன்றனால வாங்கிட்டு வந்து ஏதாவது ஆச்சுன்னா கூட அப்படியே நீங்கள் தண்ணியில் நாலு முக்கி முக்கி அலசி அலசி அப்படியே தொங்க விட்டிங்கன்னா காஞ்சிரும், ஈஸியாகவும் அதோட கரையெல்லாம் போயிடும். இதெல்லாம் வந்துட்டு கீழே வந்து ரொம்ப இதுவாகிடும். பார்க்க அழகாக இருக்கா? இதில் போயிட்டு கறி வாங்கிட்டு வரதெல்லாம் கஷ்டமாக தான் இருக்குது கொஞ்சம் மனசு. கொஞ்ச நாளைக்கு இதில் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் ஒயர் கூட வந்ததுக்கப்புறம் அதில் வாங்கிடுவோம். சின்ன வெங்காயமும் இருக்குது, ஆனால் இதுக்கு கொஞ்சம் பெரிய வெங்காயம் தான் நல்லாயிருக்கும். அதனால் பெரிய வெங்காயம் சும்மா ஒரு நாலு. இந்த குழம்புக்கு பார்த்திங்கன்னா வெங்காயம் ஜாஸ்தியாக போட்டால் தான் சூப்பராக இருக்கும். அதனால் இத்தனை வெங்காயம், ஒரு ரெண்டு தக்காளி இல்லைன்னா ஒரு எனக்கு தெரிஞ்சு ரெண்டு, ஆமாம் ரெண்டு தக்காளி மீடியம் சைஸ் ரெண்டு தக்காளியே கரெக்டாக இருக்கும். இந்த வெங்காயம் எல்லாத்தையும் கொஞ்சம் பொடியாக நறுக்கணும், அப்போ தான் வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம குக்கரில் தான் போட போகிறேன், தனியாகவே பாட்டில் வைக்கலாம், ஆனால் ரொம்ப நேரம் ஆகும். சாப்பாடு அதுக்குள்ளே பொங்கி ஊற்றுது. வெங்காயம் பார்த்திங்கன்னா நான் இப்படி தான் நறுக்குவேன். இப்படி பின்னாடி, அதுக்கப்புறம் இப்படி முன்னாடி. இது கொஞ்சம் ஹார்டாக இருக்குதுன்னு நினைக்கிறேன், அதனால தான் இப்படி கட் பண்ணிட்டேன்னா தோல் உரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் இந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என் தங்கச்சி சொல்லுவாள், நீ பண்ணுற மாதிரிலாம் பண்ணனா வெங்காயம் தான் வேஸ்ட்டாக போகும் அப்படின்னுவா. அவள் வந்து எப்படி உரிப்பானா, என் கடைசி தங்கச்சி இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இந்த இதை என்ன பண்ணுவாள், அப்படியே உரிச்சிக்கிட்டே வருவாள். இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் இந்த முனையை இப்படி கட் பண்ணிட்டீங்கன்னா, அடுத்து அதே மாதிரி இந்த முனையை நீங்கள் கட் பண்ணிட்டீங்கன்னா இதெல்லாம் வந்துடும், அந்த தோலெல்லாம் வந்துடும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதுலேருந்து நீங்கள் அப்படியே பிரிப்பீங்க அப்படி தானே? ஆனால் அப்படியே பண்ணாதீங்க. இப்படி வச்சுட்டு நடுவில் ஒரு பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு சும்மா காட்டுறேன். நிறைய வீடியோவில் காட்டியிருப்பேன் நம்ம சேனலில்.
இப்போ அவ்வளோதான். இந்த ஒரு தோல் நான் வந்து முதல் தோல் இருக்குது பார்த்தீங்களா, இப்போ எல்லோரும் இந்த இது தானே எடுப்பீங்க, நான் வந்து இப்படி எடுப்பாங்களா, இந்த தோலை மட்டும் எடுப்பாங்க. எனக்கு உரிக்கவே இப்போ கஷ்டமாக இருக்குது. நம்மளுக்கு வந்து டைம் ஸ்பீடு, நம்ம வந்து ஒரு ஃபாஸ்ட் டைமிங்கில் ஓடிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி பொறுமைலாம் நம்ம காலையில் உட்காந்து பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. காலையிலன்னு இல்லை, சமைக்க வந்துட்டாலே வந்துட்டு சமையலை மட்டும்தான் நான் பொறுமையாக இருப்பேனே தவிர மற்றபடி இந்த சில்லறை வேலைகள்லாம் நான் வேக வேகமாக பண்ணிவிடுவேன். எனக்கு டைம் சேவ் ஆகும். நம்ம ரொம்ப நேரம் கிச்சனில் நிற்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம வீடியோ எடுக்கிறதுனால நம்மளுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு வீடியோ எடுக்கிறவங்களுக்கு தெரியும். ஸோ இந்த ஒரு லேயர் இருக்கு இல்லையா, இந்த ஒரு லேயர் நான் அப்படியே எடுத்துருவேன். அவ்வளோதான். இப்படி எடுத்துகிட்டு லைட்டாக கழுவிட்டு அப்படியே எடுத்துடலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஸோ அந்த ஒரு லேயரில் இந்த கருப்பு கருப்பாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த கருப்பெல்லாம் வந்துட்டு அந்த ஒரு லேயர்லேயே போயிடும். கையெல்லாம் எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான். இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும், சீக்கிரமாக நறுக்கிடலாம். நான் இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனாலேயே ஒரு ஒரு வீடியோவில் ஷார்ட்ஸில் கூட சொல்லியிருப்பேன், நிறைய பேர் நீங்கள் வெங்காயத்தை கழுவவே மாட்டீங்களா, அப்படியே நறுக்கிறீங்களா அப்படின்ட்டு. வெங்காயத்தை வந்து கழுவவே மாட்டீங்களா அப்படின்ட்டு. அது எப்படி வெங்காயத்தை கழுவாமல் செய்வாங்க? இது மாதிரி நான் கட் பண்ணிப்பேன். இந்த கட் பண்ணுற சீன் வந்து உங்ககிட்ட நான் காட்டுவேன், அது யாருக்காச்சும் யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படின்னு காட்டுவேன். அதுக்கப்புறம் வந்துட்டு கழுவுறதை நான் காட்ட மாட்டேன், ஸ்ட்ரைட்டாக எடுத்துகிட்டு வந்து வைக்கிற மாதிரி காட்டிடுவேன். நீங்கள் நல்லா உத்து பார்த்தீங்கன்னா இந்த சாப்பர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த போர்டு ஈரமாக இருக்கும். நான் அந்த மாதிரி வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு நறுக்குவோம் பார்த்தீங்களா, அப்போ நீங்கள் நல்லா உத்து பாருங்கள், இந்த இடம் வந்து ஈரமாக இருக்கும். அப்படி ஈரமாக இருக்குதுன்னா அப்போ என்ன அர்த்தம், கழுவி தான் செய்கிறேன்னு அர்த்தம். ஸோ கழுவி தான் செய்வோம், அவ்வளோதான். இது மாதிரி நீங்கள் உரி உரிக்கிற உங்களுக்கு ஈஸியாகவே இருக்கும். ரொம்ப வந்து கஷ்டப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. கிச்சனில் வந்துட்டிங்கன்னா சில ஸ்மார்ட் ட்ரிக்ஸ்லாம் நீங்கள் யூஸ் பண்ணணும். அப்படியே அதுலேயே உட்காந்துருக்கக்கூடாது, டைம் தான் ரொம்ப லேட் ஆகும். எங்கள் மம்மிலாம் பார்த்தீங்கன்னா வெங்காயம் நறுக்கிறதுக்கே ஒரு அரை மணி நேரம், தக்காளி நறுக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம், சமையலே அப்படியே ரொம்ப நேரம் ஆகிடும். சட்டு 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 சட்டுன்னு அவங்க முடிக்க மாட்டாங்க. நான்லாம் வந்து சமையல் வந்து கொஞ்சம் ரொம்ப ஃபாஸ்ட். எனக்கு சமைக்கிறது ரொம்ப பிடிக்கும். சமைக்கிற வேலை, பாத்திரம் கழுவுற வேலை, இதெல்லாம் வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் என்ன அப்படின்னா இந்த நின்றுனே செய்வோம் பார்த்தீங்களா, அதுதான் எனக்கு பிடிக்காது. பாத்திரம் கழுவுறதும் சரி, சமைக்கிறதும் சரி, நல்லா ரிலாக்ஸாக உட்காந்துட்டு சமைக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். கிராமத்துலலாம் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, நான் அந்த லைஃப் வந்து வாழ்ந்திருக்கேன். அதனால தான் எனக்கு ரெண்டுமே டிஃப்ரெண்ட் தெரியுமா. ஸோ அதனால தான் எனக்கு வந்துட்டு எது பெட்ரு அப்படின்னு ஃபீல் ஆகும். இதெல்லாம் வேஸ்ட்டுங்க. இந்த மாதிரி மாடர்ன் கிச்சன் இப்படிலாம் நின்றுக்கிட்டு பண்ணுறதெல்லாம் வேஸ்ட்டு. அப்படி ரெண்டு அடுப்பு வச்சோம்மா, அழகாக உக்காந்தோமா, ஒரு மணக்கட்டை போட்டு அங்கேயே வெங்க எனக்கு அருவாமனையில் மட்டும் நறுக்க வராது, அங்கேயே நறுக்கி அங்கேயே செய்வாங்கள்ல, ரொம்ப ஈஸியாக இருக்கும் சமையலே.
கால் வலிக்காது, முட்டி வலிக்காது, இடுப்பு வலிக்காது, ஒன்றுமே வலிக்காது. முக்கியமான விஷயம், நம்ம இப்படி பண்ணிட்டு பண்ணிட்டு போயிட்டு யாருக்கு இந்த ஹேபிட் இருக்குன்னு சொல்லுங்கள். எதாவது ஒன்று பண்ணுவோம், உப்பு அள்ளி போடுவோம், போயிட்டு போயிட்டு சிங்கில் போயிட்டு தொ குழாவை திறந்து விட்டு திறந்து விட்டு கை கழுவிக்கிட்டே இருப்போம். ஆனால் அங்கெல்லாம் அந்த மாதிரி நம்ம சமைக்கும் போதும் அந்த நம்ம உட்காந்து சமைப்போம்ல கிராமத்துலலாம், ஒரு சின்ன குண்டால தாங்க, சின்ன குண்டால தண்ணி ஊற்றி வச்சுருப்போம். இப்படி போடுவோம், அந்த குண்டால கை நனைச்சிப்போம், இப்படி போடுவோம், அந்த அந்த தண்ணி அழுக்காவே தான் இருக்கும். அப்போ கூட அதிலேயே நனைச்சிக்கிட்டு ஒரு துணி ஒன்று வச்சுப்போம், ஒரு கரு துணியை அதில் துடைச்சிப்போம், அவ்வளோதான். இவ்வளோண்டு தண்ணி தான் மிச்சமாகும். இங்கே எவ்வளோ தண்ணி செலவாகுது, திறந்து விடுறோம் கழுவுறோம், திறந்து விடுறோம் கழுவுறோம், அதில் எவ்வளோ போகுது தெரியுமா? ஓகே, நான் வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கிடுறேன். வேர்த்து ஊற்றுது வழக்கம் போல் எங்கள் கிச்சனில் எனக்கு வேர்த்து. இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோர், நான் கீழே இருக்கேன் வீடு, அதனால் காற்றெல்லாம் எதுவுமே வராது. ரொம்ப அவியும் கிச்சனில் சமைக்கிறது. இந்த வெங்காயம் சாப்பர் இப்போ வச்சுருந்தேன் இல்லையா, அதோட இதுதான், அதை தூர போட மனசு இல்லை, அதனால் இந்த மாதிரி கழுவுறதுக்கெல்லாம் வச்சுக்கிறேன். இப்போது என்ன பண்ணிடுவேன், வெங்காயத்தை அப்படியே உள்ளே போட்டு கழுவிட்டு பொடி பொடியாக பொடி பொடியாக நறுக்கிட வேண்டியதுதான். ஆரம்ப காலத்துலலாம் இந்த வெங்காயம் நறுக்கும் போதெல்லாம் நல்லா அந்த கரெக்டாக இந்த ஒரு விரலை வந்துட்டு நம்ம கட் பண்ணிப்போம். அது வந்து எப்படி நம்மளுக்கு புதுசு இல்லை, அப்போ அப்படி தானே கட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் போக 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 எவ்வளோ ஃபாஸ்ட்டாக நம்ம நறுக்குனாலும் கை வந்துட்டு நம்ம கட் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்றதுல கொஞ்சம் கவனமாக இருக்க ஆரம்பித்தேன். சில நேரத்தில் நம்மளை அறியாமல் அது கட் ஆகும் தான், அதெல்லாம் வந்து கடவுள் விட்ட விதி. பட் வந்துட்டு எப்படி பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு சில விஷயத்தெல்லாம் நான் வந்துட்டு கற்று இப்போ நான் நான் கட் பண்ணிக்கிட்டே சொன்னேன்னா உங்களுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், ஏன்னா நம்மக்கிட்ட மைக் கிடையாது. அதனால் ப எப்படி நறுக்கணும் அப்படின்றது நான் கற்றுக்கிட்டேன். ஸோ நான் என்ன கற்றுக்கிட்டேன்றதை உங்களுக்கு நான் வந்துட்டு இப்போ காட்டுறேன், எப்படி நறுக்கணும் அப்படின்றது. கண்டிப்பாக காட்டும் போதும் வந்துட்டு வாட்டம் வராது, ஸோ தப்பாக எடுத்துக்காதீங்க. அதே மாதிரி இது பண்ணுங்கள். எப்போவுமே வெங்க சமைக்கும் போதும் கிச்சனில் நிற்கும் போதும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த சில பல அதை அது இது எல்லாத்தையும் தூக்கி நீங்கள் மண்டையில் வச்சுக்கிட்டு கிச்சனுக்குள்ளே எப்போவுமே வராதிங்க. ஏன்னா வந்துட்டு நெருப்புக்கிட்டேயும் கத்திக்கிட்டேயும் விளையாடவே கூடாது எப்போவுமே. ஸோ நீங்கள் கத்தியில் ஒரு பொருள் நறுக்கிட்டு இருக்கும் போதும் கவனம் அதில் மட்டும்தான் இருக்கணும். சமைச்சிக்கிட்டு இருக்கும்போதும் சமையலில் மட்டும்தான் கவனம் இருக்கணும். உப்பு போட்டோமா, மிளகாத்தூள் கரெக்டாக போட்டோமா, எல்லாமே கரெக்டாக இருக்கா, அந்த கவனம் தான் இருக்கணும். வேறு எந்த கவனமும் இருக்கக்கூடாது. முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் தனியாக இருக்கும் போதும் உங்களோட சிந்தனையிலும், நீங்கள் கூட்டத்தோடு இருக்கும் போதும் உங்கள் வார்த்தையிலையும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதாவது எப்படின்னா, நீங்கள் தனியாக இருக்கும்போதும் உங்கள் மென்டல் உங்களோட மைண்டை போட்டு அப்படியே யோசிச்சு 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 பாதிக்க அதை ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அதில் பாதிக்கப்படுறது நீங்களாக தான் இருப்பீங்க. அதே மாதிரி தான் நீங்கள் ஒரு கூட்டத்தோடு இருக்கும் போதும் நீங்கள் பேசுகிற வார்த்தைகள் வந்துட்டு ரொம்ப பொறுமையாக இருக்கணும். ஸோ கண்ட இடத்துல வந்து எல்லா இடத்துலையுமே வார்த்தையை விட்டுறவே கூடாது. அதால் பாதிக்கப்படுறவங்க அவங்களா இருந்தால் அடுத்த ஆப்போசிட்டில் உள்ளவங்களாக இருந்தாலும் பின் காலத்தில் அதனால் நீங்கள் தான் பாதிக்கப்படுவீங்க. ஸோ உங்களுக்கே வந்துட்டு நம்ம இப்படி பேசிட்டோமே அப்படின்னு ஒரு நாள் வந்துட்டு உறுத்தும். இல்லைன்னா நீங்கள் பேசுனதை வச்சு தான் அவங்க உங்ககிட்ட வந்துட்டு எப்படி ரிட்டன் பழகிறது அது மாதிரி. ஸோ கவனமாக இருக்கணும் எப்போவுமே. தனியாக இருக்கும் போதும் சிந்தனையிலும், கூட்டத்தோடு இருக்கும் போதும் வார்த்தையிலும் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்றது எல்லாராலையும் கண்டிப்பாக இருக்க முடியாது. தனியாக இருக்கும் போது நானாக வந்துட்டு ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருப்பேன். ஆனால் நான் ஒரு இடத்துல கூட வார்த்தை விட்டதே கிடையாது. எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும், யார் என்னை என்ன பேசினாலும் சரி, எந்த இடமா இருந்தாலும் நான் அவ்வளோ சீக்கிரம் வார்த்தை விடவே மாட்டேன். மௌனம் மௌனம் எல்லாத்துக்குமே மௌனம் தான். அவ்வளோ சீக்கிரம் எனக்கு வேர்ட் வேர்ட்ஸும் ஃபஸ்ட்டு வராது. கோவம் வரும். கோவம் வராத மனிதர்கள் யாராவது இருப்பாங்களா? கண்டிப்பாக கோவம் வரும். ஆனால் எந்த இடத்துல பேசணும், எந்த இடத்துல பேசக்கூடாது அப்படின்றது முக்கியமாக பெரியவங்களை என்னை பொறுத்த வரைக்கும் பெரியவங்க என்ன பேசினாலும் அந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் சுத்தமாக வந்துட்டு எதிர்த்து பேசவே பேசாதீங்க. அவங்களுக்கே தெரியும் அதெல்லாம் சரியா தவறான்றது. அவங்கெல்லாம் அதெல்லாம் கடந்து தான் வந்திருக்காங்க. அதனால் அவங்களுக்கு தெரியும் நம்மளுக்கு எவ்வளோ அறிவு இருக்குது, நம்மளும் எவ்வளோ லைஃப்பில் வந்துட்டு கெதர் பண்ணிட்டு வந்திருக்கோம். அதை வச்சு நம்ம கொஞ்சம் அப்படி இப்படின்னு பேசுவோம். பட் இல்லை கொஞ்சம் நாள் தள்ளி போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களாம் சொன்னது தான் சரி அப்படின்ற மாதிரி இருக்கும். அது நமக்கு கொஞ்சம் லேட்டாக தான் புரியும். அதனால் உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை மனசில் வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த இடத்துலையுமே வந்துட்டு வார்த்தை மட்டும் விட்டுறாதீங்க. இது என்னோட கருத்து, ஸ்பெஷல் கருத்து, என்னோட கருத்து. ஏன்னா நான் வந்து அதை தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன் எப்போவுமே வந்துட்டு. யா மனசளவுலையும் சரி, எப்படி சொல்கிறது, யாரையுமே வந்துட்டு நான் அவ்வளோ சீக்கிரம் பேசிடவே மாட்டேன். ஏன்னா எல்லாருமே நல்லவங்க தான். அவங்கவுங்க சூழ்நிலையில் அவங்கவுங்கள அப்படி அப்படி காட்டும். அதுக்காக எப்போவுமே நான் வந்துட்டு யாரையுமே எதுவுமே பேசிட மாட்டேன். அவ்வளோ சீக்கிரம் நான் பேசிட மாட்டேன். பின்னாடி கூட நம்ம பேசிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து ஒரு இயல்பான விஷயங்கள் தான். நார்மலாக பின்னாடி கூட பேசிக்கிறது செஞ்சுக்கிறது. பட் முன்னாடி வந்து அவங்க மனசு காயப்படுற மாதிரி எந்த ஒரு வார்த்தையும் பேசவே பேசாதீங்க. மாமா என்ன ஜாலியாக இருக்கியா?
ஆ ஆ
ஜாலியாக இருக்கியா?
இல்லடா,
ஆ
சுகமா இருக்கேன்.
சுகமாக இருக்கியா?
ஏ சுகமா சோ சோகமா இருக்கேன்டா.
சோகமாக இருக்கீங்களா? ஏன் சோகமாக இருக்கீங்க?
ஆ, அது சோகமா இருக்கேன்,
ஆ
அதனால சோகமா இருக்கேன்.
எதனால?
அதனால தான்
மைக் ஒன்று வாங்கணும் சீக்கிரமா.
தட்டிடலாம்.
தட்டிடலாம் தட்டிடலாம், தகர்த்திடலாம், செஞ்சிடலாம். அந்த ஒரு டைலாக் இருக்கு இல்லையா? பட்டுமா ஒரு டைலாக் ஒன்று இருக்கு இல்லையா?
ஆ ஆ
பொண்டாட்டி என்ன கேட்டாலும் புருஷன் வாங்கி கொடுக்குறதே.
அப்படிலாம் கொடுக்க முடியாது.
ஆ வாங்கி கொடுக்குறவன் சாமர்த்தியன் கிடையாது.
ஆ
தோ வாங்கி தரேன், தோ வாங்கி தரேன், தோ வாங்கி தரேன்னு சொல்லி நாள் கடத்துறான் பார்த்தீங்களா? அவன் தான் சாமர்த்தியன்வாங்களே, அந்த கதையா?
உண்மை மட்டும் தான் நான் பேசுவேன்.
உண்மையா உண்மை மட்டும் தான் நீங்கள் பேசுவீங்களா?
ஆமாம்.
அதான் நல்ல பழக்கம். எந்த இடமா இருந்தாலும் உண்மையே பேசிடுங்க. பொய்லாம் பேசிட்டீங்க அப்படின்னா அதை ஃபாலோ பண்ணி அதை காப்பாற்றி கொண்டு வரத்துக்குள்ளே ஒரு பொய்க்கு ஒம்பது பொய், ஐயோ. அதுக்கு எல்லா இடத்துலையும் நீங்கள் உண்மையை பேசிட்டு நீங்கள் போய்கிட்டே இருக்கலாம். நான்லாம் அப்படி தான் ஃபாலோ பண்ணுவேன். நாங்கள் இந்த வீட்டுக்கு வந்தப்போ ஒரு பொய், ஸ்பீக்கர்லாம் இருக்கக்கூடாது, சும்மாவே நான் பேசுறது கேட்குமா என்னன்னு தெரியல.
ராமே ஸ்பீக்கர் வைக்கட்டா?
நீ ஸ்பீக்கர் வச்சிட்டேன்னா அதுதான் நல்லா கேட்குது. இந்த ஃபோன் எப்படி தெரியுமா, வீடியோ எடுக்கும் போதும் நான் பேசுறதை விட பேக்ரவுண்ட் நாய்ஸ் தான் நல்லா கேட்குது.
ஆ,
இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கும் போதும் கத்
அப்ப நீ போன எடுத்து போய் வேற எங்கனா வச்சுட்டு வந்து.
ஃபோன் எடுத்துன்னு போய் வேற எங்கேயோ வச்சுட்டு வந்துடுவா.
ஆமா.
நான் இந்த கத்தியில் நறுக்கிறதே சவுண்டு கேட்கொண்டு ரொம்ப பொறுமையாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்ன சொல்லிட்டு இருந்தேன்? இந்த வீட்டுக்கு வந்தப்போ ஒரு பொய் சொன்னேன், அவ்வளோதான். என் வாழ்க்கையிலே அதான் முதல் பட்டுமா, நான் என் வாழ்க்கையிலே அதான் முதல் பொய் இல்லை கூட அந்த பையனை நான் பொய் சொன்னதே
ஆ ஆ
நாலு வருஷம் முன்னாடி சொன்ன பொய் மட்டும்தானே.
ஆமா.
ஆமாம், அந்த ஒரு பொய்க்கு அப்பா. ஆனால் இப்போ நாங்கள் உண்மையை சொல்லிட்டோம். ஸோ பொய் தான் எப்போவுமே சொல்லக்கூடாது, உண்மை தான் சொல்லணும். நீங்கள் உண்மை சொல்லி அவமானப்பட்டு நின்னாலும் பரவாயில்ல, உங்களை அந்த டைமில் யாராவது திட்டினாலும் பரவாயில்ல, சொல்லிக்கலாம். சின்ன சின்ன பொய் சொல்கிறது வழக்கம்தான். இந்த பத்து நிமிஷம் வந்துடுறேன், இதோ அஞ்சு நிமிஷம் வந்துடுறேன், கிளம்பிட்டேன், ரெடியாக ஆக மாட்டோம், பெட்டு மேலேயே பத்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் நான் கிளம்பிட்டேன், ரெடி ஆகிட்டேன், வந்துட்டுருக்கேன் அப்படின்வாங்க. அதெல்லாம் வந்து ஒரு நார்மலான பொய் தான். பட் வந்துட்டு உங்களை காப்பாற்றிக்கிறதுக்காக, உங்களை ஏதாவது இது பண்ணுறதுக்காக நீங்கள் அந்த இடத்துல மற்றவங்க மேலே ஒரு பழியை ஒன்று போட்டுட்டு அந்த இடத்துல ஒரு பொய்யை சொல்லி நீங்கள் தப்பிக்கக்கூடாது. அதுக்கு நீங்கள் உண்மையை சொல்லிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நின்று திட்டு வாங்கிட்டு கூட வந்துடுங்க. ஸோ வெங்காயத்தை நீங்கள் பிடிக்கும் போதும் இப்படி பிடிச்சிக்கோங்க. இந்த இப்படியெல்லாம் பிடிச்சிட்டு இப்படி நறுக்குனீங்கன்னா கண்டிப்பாக இந்த விரலில் வந்துட்டு கட் பண்ணிப்பீங்க. ஸோ இப்படி பிடிச்சிக்கோங்க. இப்படி பிடிச்சிட்டு இந்த கத்தி இருக்கா, இதில் இந்த முனையை வச்சு நீங்கள் பண்ணாதீங்க. இந்த ஷார்ப் இந்த இடத்த இந்த இடம் இருக்குல்ல, அந்த இடத்துல இப்படி பிடிச்சிக்கிட்டு இப்படி இந்த இடத்த வந்து ஊனிக்கோங்க. அவ்வளோதான். நீங்கள் எவ்வளோ ஃபாஸ்ட் பண்ணாலும் நம்ம ஒன்றுமே ஆகாது. அதே மாதிரி நல்லா சூப்பராகவே வந்துட்டு ரெடி ஆகிடும். அதே மாதிரி இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு அவ்வளோதான். இப்போ எனக்கு வாட்டம் வரல, ஏன்னா இந்த இது இருக்கு இல்லையா, இது வந்து இடிக்குது எனக்கு கத்தியில், வாட்டம் வரல. அவ்வளோதான். இப்படி இப்படியே நீங்கள் நறுக்கிக்கோங்க.
ஸோ பொடிசாக வந்துடும். எவ்வளோ பண்ணாலும் இப்படி தான். வெங்காயம்னு இல்லை, நீங்கள் வெங்காயம் நறுக்கிறதா இருந்தாலும் சரி, எந்த ஒரு காய் நறுக்கிறதா இருந்தாலும் இது மாதிரியே பிடிச்சிக்கோங்க. இப்படி பிடிச்சிக்கிட்டு இப்படி நறுக்கிக்கோங்க. இது வந்து நான் பார்த்தது. ஆனால் இப்படி பிடிச்சிக்கணும், இப்படி செஞ்சுக்கணும், இது எல்லாமே நான் வந்துட்டு செஃப் வெங்கடேஷ், அது ஐயோ அவர் பேர் சார் பத்து சார், பத் சார் பத் சார் சொல்லி பழக்கமாயிடுச்சு. ஸோ பத் சார் கிட்டேருந்து தான் நான் கற்றுக்கிட்டேன். ஸோ இப்படி பிடிச்சிக்கிறது. வேறு எப்படிலாம் ட்ரிக் இருக்குது அப்படின்ட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ட்ரிக்கை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வெங்காயம் எல்லாம் நறுக்கிட்டேன், அவ்வளோதான். இந்த அளவுக்கு வந்து நல்லா வெங்காயம் வந்துட்டு அப்படியே சுருங்கி வரணும். இந்த ரெசிபி ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி தான். இதெல்லாம் ஊற்றிட்டு கடுகு கடுகு கொஞ்சமாக வந்து கொஞ்சமாக சோம்பு, அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் வெங்காயம் நம்ம நிறைய போட்டிருப்போம். அது இவ்வளோ போட்டிருக்கோன்னா இவ்வளோன்னு வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். குக்கரில் தான் போடுறோம், அஞ்சு விசில் வரதான் செய்யும். இருந்தாலும் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நான் சொன்ன மாதிரி ஒரு மீடியம் தக்காளி, அந்த தக்காளியை போட்டுட்டு கறி கறியை போட்டுருவோம். கறியை போட்டுட்டு வதக்கிக்கணும். கறி வந்து இந்த எண்ணெயிலேயே நல்லா ஓரளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா தான் நீங்கள் மசாலா சேர்க்கணும். மசாலா சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு குக்கர் மூடி போட்டு விசில் வச்சிட்டிங்கன்னா ரெடி. ஆனால் இந்த ரெசிபி அந்த ஓப்பன் பாட்டில் செஞ்சிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மட்டன் போட்டுருவோம். ஒரு மிக்ஸ். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். புதுசாக யாராவது சமைக்கிறீங்க அப்படின்னா உப்பெல்லாம் முதல்ல சும்மா லைட்டாக ஃபார்மாலிட்டிக்கு போட்டுட்டு அப்புறம் கூட நீங்கள் இறக்குனதுக்கப்புறம் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. அவசரப்பட்டுட்டு உப்பு அள்ளி போட்டுறாதீங்க. இப்போது மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர், குழம்புத்தூள் போடுறது தான். பட் இந்த கொஞ்சம் இது வந்து கொஞ்சம் கலருக்காக போடுறது. ஏன்னா நம்ம வீட்டு ஐயாங்க, நம்ம வீட்டு ஆளுங்கெல்லாம் எப்படி தெரியுமா, அவங்கெல்லாம் வந்து கலர் கலர் இருக்கா குழம்புல, கிரேவியில் கலர் இருக்கா, கலர் இருந்தாலே சாப்பிடாமலே அப்படியே அவங்களுக்குலாம் எச்சி ஊறும். அது அது ஒரு மித்து மாதிரி இல்லைங்க. கலர் இருந்தாலே என்னமோ சமையல் நல்லாயிருக்கும். யூடியூப்பில் கூட பாருங்களேன், வீடியோஸ் எல்லாம் நம்ம ரியாலிட்டியாக எடுத்து வீடியோஸ் போட்டால் பார்க்கவே மாட்டாங்க. அதே கொஞ்சம் நல்லா கலர்ஃபுல்லாக அப்படி காட்டணும்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஃபில்டர் தூக்கி போட்டு உள்ளே போட்டு அப்படியே சும்மா தக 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 தக்கன்னு காட்டுவாங்க. அப்போ தான் போய்ட்டு அதை கிளிக் பண்ணி உள்ளே போய் பார்ப்பாங்க. பார்த்தா நம்ம எப்படி செய்வோமோ அதே மாதிரி தான் இருக்கும், வேறு ஒன்றுமே இருக்காது. ஸோ கலர் பார்த்து நிறைய பேர் சமையலை வந்துட்டு அது ஒரு டெம்ட்டு தான், எல்லாருக்குமே அப்படியே ஒரு டெம்ட் ஆக்கி விட்டுறதில்ல கலர் இருந்தாலே. அதனால் நம்மளும் கொஞ்சம் காஷ்மீர் சில்லி பவுட்ரு போட்டு கலர் ஆக்கியாச்சு. இதுக்கப்புறம் குழம்பு மிளகாத்தூள், அவ்வளோதாங்க. கரம் மசாலா கீரை மசாலான்னு எந்த மசாலாவும் தேவையில்லை. ரொம்ப சிம்பிளான ஒரு எளிமையான சமையல். எப்படி வாசனை இப்போவே வருது தெரியுமா? அதாவது மிளகாத்தூள் வாசனை இல்லை, மட்டன் வாசனை. அந்த மட்டனோட வாசனை அப்படியே வருது. Mutton biryani, mutton gravy, mutton sukka, mutton குழம்பு, இது எல்லாத்துக்குமே ஹைலைட்னா தெரியுமாங்க அந்த மட்டனோட வாசனை வர்றது தான். புரட்டாசி மாதம் அதுவுமா இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கழுவி கழுவி ஊற்றுவீங்க நிறைய பேர். எவ்வளோ பேர் கோவமாக இருக்கீங்கன்னு தெரியல. எங்களுக்கு இந்த புரட்டாசி அதெல்லாம் எதுவுமே இல்லைங்க. புரட்டாசி வந்து சாமிக்காக நம்ம இருக்கோமோ இல்லையோ, நம்ம உடம்பு ஹெல்த்துக்காக நிறைய பேர் இருப்பாங்க ஒரு மாதம் சாப்பிடாம. அது என்னவோ இந்த நான்வெஜ் சாப்பிடல அப்படின்னா நாக்கு ஏதோ செத்து போன மாதிரி ஆகுது. ஏதோ ஒன்றாவது சாப்பிட்றணும். வீட்டில் செய்யலைனாலும் கடையாவது வாங்கி சாப்பிட்ருவோம். அந்த மாதிரி ஒரு கூட்டம் நாங்கள். எங்களுக்கெல்லாம் இந்த புரட்டாசி மாதம் அதெல்லாம் செட் ஆகுமா? வாய்ப்பே கிடையாது. நல்லா தண்ணி ஊற்றிட்டு
போடு.
அப்படி மூடி போட்டு விசில் வச்சிட வேண்டியதான். தூக்கும்போது விசில் சவுண்டே வரலையா? விசில் சவுண்டு அடங்குனதும் அப்படி திறந்தீங்கன்னா மட்டன் குழம்பு சூப்பராக ரெடியாக இருக்கும். அப்பா பார்க்க எப்படி இருக்குல்ல? குழம்பு வந்து நல்லா கொதிச்சிச்சு. இப்போ கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் அப்படி போட்டிங்கன்னா, போட்டுட்டு மிளகுத்தூள் பெப்பர் பவுடர் போட்டுட்டிங்கன்னா குழம்பு சூப்பராக ரெடி. பெப்பர் பவுடர் கரெக்டாக ஒரு ஸ்பூன் பெப்பர் போட்டிங்கன்னா நல்லா அடுப்பை ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா குழம்பு ரெடி. இந்த குழம்புக்கு ரொம்ப ஹைலைட்டே இன்னும் கடைசியாக போடுற அந்த பெப்பர் தூள் தான். அது வந்து போட்டு இறக்குனீங்கன்னா தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் வந்துட்டு பவுடர் போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு சின்ன கடாயில் கொஞ்சமாக பெப்பரு, லைட்டாக சும்மா தேவைக்கு சோம்பு, கொஞ்சமாக சோம்பு போட்டுட்டு வறுத்துட்டு அப்படி பவுட்ரு பண்ணி அப்படி கடைசியில் போட்டுருங்க. செம்ம மணமாக இருக்கும். இந்த குழம்பு எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆகிடுச்சி. இன்னும் ஆட்டுக்கால் மட்டும் தான் க்ளீன் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ சாப்பிட்டுட்டு வந்துட்டு க்ளீன் பண்ணிவிடுவேன்.
இவனு
ம் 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 அடுத்து ஆமாம், முட்டை வச்சுருக்கேன்.
அடுத்தது எக்ஸ் வேணுமே. அதான் எனக்கு எக்ஸ் பிடிக்கும்னு தெரியும்.
ஆ
எனக்கு எக்ஸ் பிடிக்கும்னு தெரியும்.
எக்ஸ் பிடிக்குமா? ஓ, எக்ஸ் பிடிக்குமா? அவரோட எக்ஸ் அவருக்கு ரொம்ப பிடிக்குமா?
Shit, man.
நான் வந்துட்டு எக்கு வந்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து அவர் சொல்கிறாரு அவரோட எக்ஸ் பிடிக்குமா. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. It's Aafi ஹோமை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. And tata, bye.